போடுங்க <laughs> <tossus> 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 Osionfish. no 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 dogs. Low dogs. Low dogs. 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 say no no. say no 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 Delo Hell, no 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 sterilization yes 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 sterilization yes. You know yes. yes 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 adoption option yes y yes yes sterilization yes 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 sterilization yes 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 नो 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 यस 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 नो कापाटवू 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 नमि नगर से औरंगाबाद से नमि नगर से कन्नडपुरे ऊका पडते कन्नडपुरे KAMU LAKAR SIE! KAMU LAKAR SIE! KAMU LAKAR SIE! KAMU LAKAR SIE!

வீழ்ச்சிருச்சு அந்த மாதிரி தகவல் வந்து நாங்கள் அதை எடுத்துருவோம் மக்களுக்கு எந்த ஆபத்து வராமல் நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்புறம் ரேபிஸ் பிரச்சனைனாலும் எங்களெல்லாம் காண்டாக்ட் பண்ணலாம் அதையும் எடுத்துருவோம் யாருக்கும் பிரச்சனை வராம மக்களும் நல்லா இருக்கணும் நாய்களும் நல்லா இருக்கணும் அதனால் எல்லோரும் சேர்ந்து நாய்களுக்கு கொஞ்சம் சாதகமாக இது பண்ணாங்கன்னா இதுல வந்து ஒரு இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னா தெளிவான புள்ளி விவரம் இல்லை கடிச்சது எது கடிச்சது ஏன்னா ரேபிஸ் இன்ஜெக்ஷன் எது கடிச்சாலும் போடுவாங்க பூனை கடிச்சாலும் எலி கடிச்சாலும் வேறு எது கடித்தாலும் கீறி விட்டாலும் கடிக்கிறது மட்டும் கிடையாது நேசா பரண்டி விட்டாலும் சரி அல்லது விளையாண்டுட்டு இருக்கும் சின்ன பப்பீஸ் கடிச்சாலும் சரி ஏதோ ஒரு ஜாக்கிரதைக்காக ரேபிஸ் இன்ஜெக்ஷன் போட்டுக்குவோம் இவங்களோ நாங்கள் எல்லோருமே போட்டுக்குவோம் ஏன்னா ஹேண்டில் பண்ணுறவங்க அப்படின்ட்டு எல்லாமே ரேபிஸ் ஊசி போட்டதா தான் கணக்கில் வரும் அப்போ எல்லாமே நாய்க்கடியாக கன்சிடர் பண்ணப்படுது அப்படி கிடையாது அதே மாதிரி வீட்டில் இருக்கிற நாய்கள் நாங்கள் போகும்போது பூக்காரம்மா நாங்கள் நாங்கள் போனோம் கடிச்சிட்டாங்க கடிச்சிருச்சுது வீட்டிலேயே வந்து என்ன செய்கிறாங்க ஆண் நாய்களை சிறப்பாக கருத்தடை பண்ணாமல் வச்சுருக்குறாங்க அப்போ அது வந்து அந்த ப்ரீடிங் அந்த டைம் வரும்போது அக்ரெசிவாகி கடிக்குது அதுவும் நாய் தான் ரிஜிஸ்டர் ஆகுது அது கடைசியில் எல்லா தெரு நாய்கள் தான் கடிச்சிதுன்னு வந்து விழுது நாங்கள் களத்தில் இருக்கிறதுனால எங்களால் உறுதியாக சொல்ல முடியும் நிறைய நாய்கள் வந்து இந்த மாதிரி வீட்டு நாய்களும் தெருவில் வந்து ஏதாவது ஒரு வெறி பிடிச்சி அந்த மாதிரி இருந்தால் மட்டும் அந்த மாதிரி கடிச்சு இருக்குதுங்கிறத சொல்ல முடியும் அதனால் அரசாங்கத்துக்கிட்ட இனிமேல் நாங்க வந்து இதை பத்தின துல்லியமான விபரம் வீட்டு நாய் கடிச்சதா பூனை கடிச்சதா எலி கடிச்சதா எல்லாத்தையும் கேட்க போறோம்